நித்திர கொண்ட வலிக்குது. நான் என்ன பண்ணிடுறது? ஆடு பாடுன்னு சொல்லிக்கிறது கொடுமை ஐயா. அப்படி ஒளிஞ்சு வந்து நிக்கிறோம் நாங்க. இங்கேயே வீடியோ கொண்டு வரீங்க.
பச்சை குத்து குத்தவா. ஆனா என்ன பிரச்சனைனா நீங்க குரங்கை விட மோசமா. என்ன நீங்க ஏன் கண் கலக்குறீங்க?
ஆமா, இல்ல நன்றி அழுகிறத பார்த்தா எனக்கும் அழுக வருது.
அக்கா நீங்க உழுறீங்களா? அது என்னடா இது?
என்னைய பாட்டை நிறுத்திட்டீங்க, பட்டைய கிளப்ப.
இந்த ஃப்ரெண்ட்ஸை பிடிச்சிருந்தா அதையும் ஆடிவிட்டா.
மேல போமா, மேலே அணிக்கிறோம். மேல போவாரா நீ என்ன மாதிரி கீழே வரணுமா? Okay super. Bro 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 அங்க எங்க பிரேங்கோட மறுப்பு. நுரோ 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 மிஸ்ராடு மிஸ்ராடு அங்க மிஸ்ராடு மிஸ்ராடு. ஒரே ஒன்று தான் இருக்கு பச்சை கச்சேரி. கீழே வா கீழே வா ஒரு ஆடணுமா? வீடியோ கூட படிப்போம், ஆடணும். வேணும் வேணும், ஆடுங்க. யார் பண்ணதா? யார் பண்ணதா? சரி, நாங்க கொஞ்சம் கதைப்போம். கதைச்சிட்டு அதுக்கப்புறமா ஆடுவோம். சரியா? மிச்சம் டீம் எல்லாம் வரட்டும். ரைட், வணக்கம். எப்படி இருக்கிறீங்க?
நல்ல சோபா இருக்கிறேன்.
நல்ல சுகமா இருக்கீங்க, தெரியுது. எல்லாரையும் பார்க்க தெரியுது. எல்லாம் நல்ல புரிஞ்சுக்க வச்ச ஆப்பிள் மாதிரி நல்ல குழு போட்டு இருக்கிறீங்க. லேசி எப்படாதுக்கு. சரி, முதல்ல நாங்கள் வந்து முந்தைய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கொள்வோம். சரியா? இரண்டாம் உங்களுக்கு பிறந்த நாள் தர போகிறது 31. ஆனால் என்ன பிரச்சனைன்னா, நீங்கள் குரங்கை விட மோசமா ஒரு இடத்துல நிற்கிறீங்க இல்லையா?
சரியான உண்மை.
சரியா? ஆமாம், அதனால உங்களுக்கு பிடிக்க முடியாததுக்காக தான் நாங்கள் இன்றைக்கு வந்தோம். சரி, ஏன்னா நீங்களும் வந்தது என்ஜாய் பண்ண தானே. அப்போ அதையும் நாங்கள் டிஸ்டர்ப் பண்ணலாது. நீங்கள் போகிற இடம்லாம் எங்களால் எதுவும் இல்லாது. நாங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட்ட குடும்பம், எல்லா இடமும் திரிக்க இயலாது. சரி, ஓகே. அப்போ இனிய இனிய என்னங்க
உங்களை பார்த்தா கஷ்டப்பட்டு
நீங்கள் என்ன பார்க்குறீங்கன்னா இதெல்லாம் இந்த வீடியோ ஹார்ட் ரேல் இதனால. சரி, ஓகே. முதல்ல இனிய இனிய பிறந்த வாழ்த்துக்கள். நாங்கள் TND surprise delivery Yazhpanam. சரி, அங்கேருந்தான் வாரோம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸுகள் இருக்கும், நிறைய பேர் இருக்கணும், சொந்தக்காரர் பிள்ளைகள் அப்படியெல்லாம் நிறைய பேர் நிற்கணும் தானே, அப்படித்தானே? அப்போ இப்போ நல்ல நல்ல நண்பர்களோட சுற்றுறீங்களான்னு கேள்விப்பட்டேன். சரி, அதில் யாராச்சும் சதி பண்ணிருக்கலாம்.
அச்சோ, எல்லா நியூஸும் தெரிஞ்சிருக்கு.
சரி, அதுவும் கூட பிரச்சனை. நீங்களாம் யோசிக்கணும் வேறுன்னு சொல்லி. அப்போ ஃபர்ஸ்ட்டுக்கு நாங்கள் இந்த இதயபூர்வமான ஒரு கேக்கு கொடுத்துருவோம். சரியா? இதயபூர்வமாக தன்னுடைய இதயத்தை, தன்னுடைய காதலை வெளிப்படுத்திக்கணும்.
Thank you. ஐயோ,
தப்பு கிடையாதானே?
ஒத்து தப்பும் இல்லை.
ஆமா ஆமா, அது லவ் ஒன்று லவ் உள்ள அவ்வளவு லவ்வா இல்லாட்டிக்கு இந்த நேரங்களை அனுப்புவாங்களா? யோசிச்சு பாருங்க,
இது என்னடா ஆறடி.
அவ்வளோ லவ். இப்போ உங்களுக்கு ஒருவேளை இதயத்துல பிரச்சனைண்டா இதை மாத்தலாம் நீங்க,
அன்பு அன்பு வந்து எங்க இருந்து வருது? போய்
அதான பிரச்சனை இல்லை.
நான் பாருங்க, அது என் அன்பு எங்க இருந்து ஆறா அந்த அம்பை விட்டு அந்த அம்பை ஆறு விட்டு நான் சொல்ல பாருங்க.
சரி, இதயம் பிடிச்சிருக்கா?
ஆ, சூப்பரா போச்சு.
கேக் பிடிச்சிருக்கா? இதை லாஸ்ட்டாக கட் பண்ண போகிறோம். உங்களுக்கு ஒரு பாட்டும் டெடிகேட் பண்ண சொன்னோம், அதனால அந்த பாட்டு டெடிகேட் பண்ண போகிறோம்.
ஐயோ,
லாஸ்ட்டாக ஒரு கிஃப்ட் இருக்குது, அதை கொடுத்தா யாருன்னு தெரியும்னா அதனால நாங்கள் தரமாட்டோம்.
சத்தியமா பிள்ளைகள் செய்திருக்கார்கள்.
ஓகே, வேற பேர் சொல்லணும் உங்களுக்கு.
சகோதரங்கள், தங்கச்சி பிருந்தா,
பிருந்தா. எந்த இடம்?
கனடா,
கனடால இருந்து. நீங்க எந்த இடம்?
ஆஸ்திரேலியா.
அப்புறம் அங்க இருந்து இப்படி வரும்?
நிறைய பேர் இருக்கணும் தம்பி, எனக்கு யாருன்னு சொல்ல தெரியல.
அப்ப எல்லாரையும் டிவோர்ஸ் பண்ணணும் முதல்ல.
ஏய், நீங்கள் யாரும் செய்தீங்களாடி?
நான் இது சர்ப்ரைஸ் சொல்லிக்க நாங்கள் அப்படி சொல்லல.
பின்ன விடு.
உங்களுக்கு பாடல் பிடிக்கும்னு சொன்னாங்க, அதனால தான் அவக்காக ஒரு அம்மா பாட்டு கண்டிப்பாக டெடிகேட் பண்ண சொன்னாங்க. ஸோ அதனால எங்களுக்கு TND surprise சார்பாகவும் சரியா, எங்களோட அம்மா வயசு தானே உங்களுக்கு இருக்கும். அப்போ நீங்கள் எங்கள் அம்மா மாதிரி தானே? உங்கள் பிள்ளை அனுப்பிச்சு கொள்ளுங்க சரியா? ரைட். அப்போ இந்த பிள்ளை தாய்க்காக பாடின பாடல் சரியா? அது தெரியும் எல்லாரையும் கண்களை வைக்கும் கண்டிப்பாக. ரைட், பிடிச்சிருக்கா?
நல்லா
இப்போ சொல்லுங்க, யார் கொடுத்தது?
மருமகள்.
மருமகள். என்ன பேர்?
ரவிஷா.
ரவிஷா. இல்ல, அந்த பேர்ல ரெண்டு பேர் சேர்ந்து கொடுத்தாங்க. உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சாகலாம், ரொம்ப பிடிச்சாகலாம்.
பிரியங்கா சமந்தா.
ஆ,
பிரியங்கா சமந்தா.
பிரியங்கா சோப்ராவா? ஓ, பிரியங்கா சமந்தா, அங்கள அனுஷ்கா அப்படி சொல்லுங்களேன். இல்லை, அவங்க இல்லை.
நிறைய பெத்த பிள்ளைகளும் இருக்கு, வளர்த்த பிள்ளைகளும் இருக்கு, யாருன்னு சொல்ல தெரியல.
ஆனா கடவுள், அது எல்லாம் சொல்றத உன்னோட நிப்பாடமா? ஏன்னா அப்படி இல்லை இல்லையே,
கடைசி வரையும் 3 மகன் மேலும் செய்திருக்காங்க, அவங்க செய்ய தெரியாது.
செய்ய தெரியாத ஒரு எங்க TND surprise பார்த்து பிடிச்சு போயிருந்தா வாய்ப்பு இருக்குமில்ல.
கட்டாயம் செய்திருக்காங்க. ஒன்றில் மருமகள் செய்திருக்க சான்ஸ் இருக்கு.
ஆனா என்ன பிரச்சனைனா, நீங்க இத்தனை இவ்வளவு நேரத்துக்கு அவங்களோட பேர் சொல்லவே இல்லை. நான் நினைக்கிறேன் உங்களால கண்டுபிடிக்க முடியலையும் தெரியல. ஒருவேளை அவங்க இப்படி யோசிப்பாங்கன்னு யோசிச்சிருக்க மாட்டீங்க. உங்களோட பிள்ளைகள் மாதிரியே நீங்க அவங்களே யோசிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா?
கோபியா
அதான் அது.
எங்களை வீட்டு பக்கத்துல இருக்க தங்க சகோதரன் மாய்த்தான்.
அவங்க எந்த நாடு?
அவன் இங்க சாவச்சேரி.
ஆஸ்திரேலியாவா?
சாவச்சேரி.
இங்க நிக்கிறாங்களா? அச்சோ, வந்தது வெளியே இருந்து தானே, வந்தது வெளியே இருந்து.
இல்லையா? ஆஸ்திரேலியால சொந்தத்தை விட வளர்த்தது எல்லாம் கூட இருக்குது.
அப்படியா? நானும் வேற என்ன முறைக்கு வளர்த்துற மாட்டேங்கிறேன்.
சீனுவா?
சீனு
ஆஸ்திரேலியால இருந்து சுதா.
இல்ல, லெந்தா போது போல குழப்பம் கூடாது.
ஆ
நான் பிள்ளைங்க கொடுத்துரு. சரி, ரொம்ப நேரம் ஆச்சு.
பிரேம் தாங்க பாபா.
ஏன்னா பாவம் இல்லையா, பிறந்த நாள் நாத்து அதிகமாக குழப்பி அடிச்சு.
கணக்கா பேர் செய்ய கேட்டவே டைம் கேட்டவே ஒருத்தருக்கும் கொடுக்கல.
ஆனா இனி ஆட போறீங்க. ஓகே, இப்போ அழுத முடிஞ்சது இல்ல, இனி ஆட வேணும், சிரிக்க வேணும்.
ஆ சரி.
ஓகே, டன், சூப்பர், கொடுத்துருங்க.
ஐயோ இது கோபி
சரியா, கோபியும் தர்ஷியும் சேர்ந்துதான்.
தர்ஷியும்
அழகா இருக்கு பிரேம், என்ன?
நல்லா இருக்கு.
Right, happy. அதுதான் அதிசயமாப்பா. இல்ல, அதுதான் அதிசயமா இருக்கு. என்னன்னு இப்படி அமைதின்னு தெரியல. எல்லாம் யோசிப்பாங்க சுட சுட பண்ணிருப்பாங்களோ அப்படின்னு. ரைட், சூப்பரா.
ஓ நல்லா இருக்கு.
எதிர்பார்த்தீங்களா?
இல்ல.
இல்ல, வந்தது வெளியேன்னு சொன்னேன். இதுக்கு வெளியேறுனா வந்துச்சு. நான் அதை தான் சொன்னேன், வெளிநாடுன்னு சொல்லவே இல்லை நான். சரியா, நான் குழப்பம் இல்லையா? Right, okay. அப்ப என்ன சொல்ல போறீங்க?
Thank you so much. நான் எதிர்பார்க்கல.
ஆ
பாவங்கள் டைம்கள் நிறைய கேட்டுக்கொண்டிருந்தேன், நான் ஒருத்தருக்கும் கொடுக்கல.
ஆ, நீ கடைசி வரைக்கும் யோசிக்கல இவங்க இப்படி பண்ண.
கடைசியில யோசிக்கல, வீணா கஷ்டப்படுவீனோம்னுட்டு தான் பேசாம டைம் கொடுக்கல.
ஆ ஆனால் செய்யணும் இல்லை, ஒருத்தங்க மேலே உண்மையான அன்பு இருந்தா நேரம் காலமெல்லாம் கிடையாது.
Thank you. சரி, கிடையாது.
அதனால தான் இந்த நேரத்தை ஒதுக்கி எப்போ உங்களுக்கு ஃப்ரீயாக அப்போ தான் அவங்க வர முடியும். அதை சொன்னா ஐயோ இந்த அம்மா விட்டா எங்கேயாவது ஓடிடும், அங்கெல்லாம் போக முடியாது, இங்கேயே ஆளை வெட்டி பிடிப்போம்னு சொல்லி ஏலியா வந்தோம்.
ஓ,
சரி, என்ன பாட்டுகள் இருக்கு எல்லாம் ஆட போறீங்க சொன்னாங்க. அரை கிலோ வந்து குறையணுமா ஆடுற ஆட்டத்தில். சரியா? ரைட், சூப்பர். ஒரு நிமிஷம் பாரும்மா, ஹாப்பி பர்த்டே பாட்டுவோமா? டீ கொண்டு வருது பாரு அப்போ அந்த நாள் ஞாபகம் இங்கே வந்தது. ஒரு மாதிரி டீச்சர் ஆளாதீங்க எனக்கு. அவங்களாம் சேர்ந்து அழுதுட்டாங்க. ஓகே, சூப்பர், ஹாப்பியா இப்போ
இதுதான் எங்க அம்மா மாதிரி.
அப்படியே மூக்குங்கள பாரு. என்ன மிஸ் டபுள் ஹாப்பியா இப்போ?
நல்ல
சர்ப்ரைஸ்னா அப்படிதான் நிறைய கூட்டு வருவாங்க. சரி, அப்ப இன்னைக்கு கேட்கட்டுமா? ரைட், வா வாங்க, நீங்களும் போய் இருங்க, பின்னால் ஓடுங்க.
வா.
Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear miss, happy birthday to you. கை தட்டுங்கோ, கேட்க மட்டுங்கோ. ஐயோ, இதே மட்டுப்படுது. பொதுவாக வயசு சொல்லக்கூடாது, ஒவ்வொருத்தருக்கும் 50 தாண்டினாலும் இன்னும் இளமையை நினச்சி கொண்டு ஆடுறீங்க, நல்ல விஷயம்.
50 தாண்டில
இல்லை, நான் ஒன்று ரெண்டு பேர் சொல்கிறேன், எல்லாருக்கும் இல்லை, தெரியும் தானே. நாங்கள் வயசுகளை பற்றி கதைக்கக்கூடாது, தப்பு அதெல்லாம். அதான் ஏஜ் வரும் நம்பர் தான், அதெல்லாம் ஒரு விஷயம் கிடையாது.
வைக்கவே கூடாது.
ஏன்னா எனக்கு இப்போ தான் 22 வயசு, சும்மா சொல்லி. சரி, ஓகே. இந்த மாதிரி ஹாப்பியாக இருந்தால் ஏஜ் வந்து ஏறாது, குறைஞ்சிட்டு தான் போகும். சரியா? இன்னும் அழகு கூடும். உங்களை தான் பார்க்கும்போது தெரியுது, இந்த மாதிரி இருக்கணும் கண்டிப்பாக. எங்கட ஊர் பொண்ணுகள்லாம் வெளியே வைக்கிறாது. ஆமாம், தெரியாது. எங்கே வேணா சே எனக்கு வேற இல்லை வேணாம், கை நோவு கால் நோவு மூட்டு வலின்னு சொல்லி தெரியவே தெரியாது, வலிக்கிறாது. ஆனால் வாழ்க்கை உலகத்தை அனுபவிக்கணும். ஒவ்வொருத்தர் சில பெண்களோட வாழ்க்கை வீட்டுக்குள்ளேயே முடிஞ்சு போகுது. அப்படி இல்லாமல் உலகத்தை உங்களை மாதிரி இருக்கணும். சரி, அதனால சொல்ல வரும். ரைட், இப்போ ஆடியாச்சு. இப்போ யார் நல்லா பாடுவீங்க? இல்லை, ஒரு டீம்ல கண்டிப்பா ஒருத்தவங்க நல்லா ஆடினா ஒருத்தவங்க நல்லா பாடுவாங்க, ஒருத்தவங்க நல்லா சமைப்பாங்க, ஒருத்தவங்க நல்லா சாப்பிடுவாங்க.
பார்க்கதான் நிக்கிறேன். நான் பாடுறதும்
ஒவ்வொருத்தனுக்கு ஒரு டேலண்ட். அது தெரியுதே, அது சொல்லியே வேணாம், அது பாக்குது.
பாடுறது வரையில
வாணி பாடுங்க.
பாடுறதான்
கலைவாணியே ராணியே வா வா வெளியே.
அது மாதிரி பாருங்க பாருங்க.
இல்ல இல்ல, நாங்க என்னன்னா நாங்க ஒரு தவறான விஷயம் செய்வதே இல்லை. உங்களுடைய பழைய ஞாபகம் கிண்ட ஆசைப்படுறோம், அவ்வளவுதான்.
சும்மா நீ ஒருத்தி சும்மா நித்திர கொண்ட வழி நான் கூட்டிட்டு வந்து ஆடு பாடுன்னு சொல்லி கொடுமை ஐயா, இதெல்லாம் ஒரு கொடுமை.
ஒரு நாள் தான், ஒரு நாள் தான்.
பாடி ஆடிட்டு வந்துட்டோம்.
இப்போ கல்யாணம் பண்ணுறது கஷ்டம் பண்ணுறது எல்லாருக்கும் தெரியும். அந்த ஒரு நாள் நாங்கள் கஷ்டப்படுறோம் இல்லையா, அது மாதிரி தான் இது.
அது அது கல்யாணம் வந்து வேற. அது அது
ஓகே சூப்பர். யார்?
எனக்கு இப்ப வாய்ஸும் இல்லை ஒன்றும் இல்லை, நீ பாட சொல்றா பிள்ளை. சே தம்பி, நீர் ஒரு பாட்டை பாடும் கேட்பான், நல்ல வாய்ஸ்.